Black and white நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நம்முடைய ஸ்டுடியோவுக்கு பாக்யராஜ் சார் அவரோட படங்கள்ல இணை இயக்குனராக பணியாற்றி நடிகராக இருக்கக்கூடிய திரு Sempuli jegan அவர்கள் தான் வருகை தந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
ஆ வணக்கம்.
பாக்யராஜ் படத்துல எப்பவுமே இந்த ஆர்டிஸ்டுக்கான முக்கியத்துவம் ரொம்ப கீனாக செலக்ட் பண்ணுவார் அப்படிம்பாங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் அவர் ஷூட்டிங்க்கே போவார்னு.
ஆ.
அந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன சார் ஆர்டிஸ்ட்?
சார், ஒரு கேரக்டர் வந்து கிரியேட் பண்ணி பண்ணும்போது அந்த கேரக்டரை தாங்கக்கூடிய சக்தி வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு இருக்கான்னு முதல்ல பார்ப்போம். அதுதான் மெயின். அதில் வந்து இவ நம்ம பேசுவோம் எப்படியும், சார் இவங்க சரியா, இவங்க சரியா, இவங்க சரியான்னு சொல்லும்போதெல்லாம் சில பேர் தாங்குவாங்க, சில பேர் தாங்க முடியாது. அதில் தான் வந்து ஆச்சி மனோரமா ஆச்சி, குமரி முத்து ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் வரும்போது அவங்களெல்லாம் வந்து அந்த படத்தில் யூஸ் பண்ணிப்பார். அந்த இது நம்மால் வந்து ஆச்சி மனோரமா தான் மதர் கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. ஃபாதர் கேரக்டர் வந்து கரெக்டாக அப்படியே இருப்பார் அவர். ஒரு குமரி முத்து சார் பண்ணியிருப்பார். அதே மாதிரி சுந்தரகாண்டத்துலேயும் அது மாதிரி ஒரு கேரக்டரு டைரக்டருக்கு அம்மாவாக மனோரமா ஆச்சி தான் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ராஸ்குட்டி படத்துலேயும் வந்து அம்மா புள்ள பாசம்தான் அந்த கதையினுடைய பேஸு.
அம்மா கேரக்டர்
அது ஒரு கட்டத்தில் வந்து இந்த புள்ள வந்து நம்மளது இல்லை, அது தத்தெடுத்த குழந்தைன்னு வெளியில் தெரியும் போது அந்த எமோஷ்னல் ஆக்ட் பண்ணுறதுக்கு அவங்க ஒருத்தர் தான் இருக்கிறாங்க இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில், வேறு யாருமே இல்லை. அந்த ஒரு சில கேரக்டர் வந்து இவங்க தான் பண்ணுவாங்கன்றது ஒரு நமக்கு ஒரு ஐடியா இருக்கும். அதில் வந்து செட் ஆனவங்க தான் மனோரமாச்சி, அந்த மாதிரி குமரி முத்து. கதை பண்ணும்போதே வந்து உட்காந்து சீன்ஸு கதை பண்ணும்போதே நமக்கு ஒரு மைண்டில் இவங்க தான் ஆர்டிஸ்ட்டுன்ற மாதிரி ஒரு விஷயம் ஃபிக்ஸ் ஆகும். அதில் தான் இந்த மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் வந்து என்றைக்குமே மிஸ் பண்ண மாட்டார் டைரக்டர். அந்தந்த கேரக்டருக்கு அவங்கவுங்க இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பண்ணுறது தான்.
படத்தினுடைய கேரக்டருக்கு இந்த ஆர்டிஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு சில நேரங்களில் அந்த ஆர்டிஸ்டுடைய கால் ஷீட் கிடைக்காது, இல்லை அவங்க இந்த கேரக்டர் நான் நடிக்கலைன்னு சொல்லுவாங்க.
ம். ஆ ஆ
அப்படிங்கும்போது வேறு கேரக்டரை அந்த இடத்துல கொண்டு வந்திருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் வந்து எப்படின்னா ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட இப்போ நாங்கள் பேசும்போதே நாங்கள் வந்து டேட்ஸ் பல்க் டேட்டு தான் இது பண்ணி பண்ணுவோம். நாங்கள் வந்து ஒரு ஷெட்யூலு, ரெண்டு ஷெட்யூலு, மூணு ஷெட்யூல் மாதிரிலாம் போகிறதில்ல. ஆரம்பித்தா சிக்ஸ்டி டேஸ் இல்லைனா நைன்ட்டி டேஸ் அந்த மாதிரி பல்காக தான். அதனால தான் நாங்கள் வந்து அதாவது பிஸியாக இருக்கிற ஹீரோயின்ஸ் யாரும் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறதில்ல. யார் வந்து அப்போ ஃப்ரீயாக இருக்காங்களோ அந்த மாதிரி ஹீரோயின், அந்த மாதிரி ஒரு ஃபாதர் கேரக்டரு, அந்த மாதிரி ஒரு மதர் கேரக்டரு, அதை அதுதான் நாங்கள் பேஸ் பண்ணி டேட்ஸ் வாங்கிக்கிறது. அது அந்த இதில் வந்து ஒரு நாலு நாள் வாங்க, அப்புறம் ஒரு பத்து நாள் இல்லை, நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள், அந்த மாதிரி நான் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி எங்கள் டைரக்டர்கிட்ட அந்த மாதிரி நடந்ததே இல்லை. நாங்கள் எல்லாம் கிளம்பி போனோம்னா டோட்டலாக படம் முடிச்சுட்டு தான் அந்த ஊரை விட்டே வெளியில் வரோன்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆனால் மனோரமாலாம் ஆல் டைம் பிஸி ஆர்டிஸ்ட் தானே சார்?
இல்லை, நாங்கள் கொஞ்சம் பிளாக் பண்ணிப்போம். சார் இந்த படம் ஃபுல்லாக நீங்கள் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் கொஞ்சம் பிளாக் பண்ணிப்போம். நடுவில் வந்து ஒரு ஒன் ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி தான் வந்து பிரேக் கிடைக்குமே தவிர அவங்களுக்கு வந்து டோட்டலாக பெரிய கேப்பெல்லாம் வராது. ஆரம்பித்தோம்னா அட்ட ஸ்ட்ரெச் எல்லாம் அவங்களுக்கு உண்டானது எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் எடுத்துறது. அப்படி தான் நாங்கள் பிளான் பண்ணுறது.
ஒரு ஒரு ஷூட்டிங்க்கு ஒரு படத்தை எவ்வளோ நாளுக்குள்ளே முடிப்பார் பாக்யராஜ்?
அது வந்து அதான் அது ஸ்கிரிப்டை பொறுத்து தான் ஸ்கிரிப்டை பொறுத்து தான் இருக்குது. ராசுகுட்டிலாம் நைன்ட்டி டேஸ் ஆச்சு.
நைன்டி டேஸ் ஆச்சு. ம்
நை நைன்ட்டி டேஸ்க்கு மேலே தான் ஆச்சு.
ம்
முந்தானை முடிச்சு சொல்லுவாங்க, ஏன்னா நான் கேள்விப்பட்டிருக்கேன், நூற்றி இருபது நாள் ஆச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்
அந்த மாதிரி தான். வேறு ஒன்றுக்கு சுந்தரகாண்டம் எனக்கு தெரிஞ்சு மொத்தமே வந்து தேர்ட்டி ஃபைவ் டேஸ் தான். ஆமாம், டோட்டல் பிக்சர் முடிச்சுட்டு கீழே வந்துட்டோம் நாங்கள்.
முடிச்சிட்டு.
குன்னூரில் ஒரு ஸ்கூலில் ஷூட்டிங்.
ஆமாம்,
என்னென்னா பக்கம்தான் அது, ஒரே ஒரு ஸ்கூல் தான். ஒரு ஸ்கூலு, ஸ்கூலை விட்டு கீழே இறங்குனா அவர் வீடு, பக்கத்துலேயே ஹோட்டலு. அதனால் ரொம்ப ஈஸியாக ட்ராவல், பெரிய கார் கீர்லாம் தேவை கிடையாது. இறங்குனா அவர் வீடு, மேலே போனால் ஸ்கூலு.
காலேஜ் ஸ்கூலு.
அதில் வந்து எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஸ்கிரிப்ட் கிடச்சிது. அதில் அது வந்து ஒரே வெறும் முப்பத்தஞ்சு நாள் தான் முடிச்சுட்டு அப்படம். அவருடைய கேரியர் படங்கள்லே ரொம்ப சீக்கிரம் முடித்த படம் எதுன்னா சுந்தரகாண்டம் ஒன்று தான்.
சுந்தரம். பாக்யராஜ் சாருக்கு அப்படி ஜோடியாக ஒவ்வொரு படத்துலையும் யார் நடித்தாலுமே ரொம்ப ஃபிக்ஸ் ஆயிடுவாங்க. அது ஊர்வசியாக இருந்தாலும் சரி, shobana இருந்தாலும் சரி, ஐஸ்வர்யாவாக இருந்தாலும் சரி, பாக்யராஜுக்கான அந்த டோன் அப்படியே வந்துடும்.
ஆமாம். ஆ.
பட் நீங்கள் யார் ரொம்ப ரொம்ப கரெக்டாக அக்யூரேட்டாக இருந்தாங்கன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து டைரக்டருக்கு கரெக்டான ஜோடி பானுப்ரியா தான்ன்றது எனக்கு.
பானுப்ரியா. ஓகே.
ஆமாம் ஆமாம், அவங்க கரெக்டாக இருப்பாங்க. அவங்க டைரக்டர் கவுண்டருக்கு இவர் பேசுகிறதுக்கு, அவங்க பேசுனா டைரக்டர் ரியாக்ஷனு, அது எல்லாத்துக்கும் அவங்க தான் கரெக்டாக இருப்பாங்க.
எந்த மூவில?
சுந்தரகாண்டம் சொல்லலாம். அவங்க வந்து ரொம்ப ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க அந்த படத்தில், பெரிய லெவலில் ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க சுந்தரகாண்டம் படத்தில்.
ஆமாம். ம்
ஒரு இன்னோசன்ட் கேர்ள் தான் அவங்க. ரொம்ப விவரமான ஆள்லாம் சொல்ல முடியாது, புத்திசாலியான மனைவி அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரு சாதாரண ஒரு கேரக்டர் தான் பண்ணியிருப்பாங்க. பட் பேசுகிறது ரொம்ப ஒரு மாதிரி கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
ம்
அது அந்த அந்த கேரக்டருக்கு அவங்க தான் கரெக்டாக இருந்தாங்க. அது மாதிரி படம் ஃபுல்லாக அப்படி தான் அவங்க பண்ணியிருப்பாங்க. அதனால் அவங்க தான் எனக்கு கரெக்டான பேராக இருக்க முடியுன்ற மாதிரி.
டயலாக்லாம் எப்படி நீங்க சொல்லிக் குடுப்பீங்களா எப்படி சார்? ஓ!
நான் டயலாக் நானும் சொல்லிக் கொடுப்பேன், டைரக்டரும் சொல்லிக் கொடுப்பார். நாங்கள் ரெண்டு பேர் தான் சொல்லிக் கொடுக்குறது, வேறு யாரும் சொல்ல மாட்டாங்க.
இப்போ bharathiraja சார் டைரக்டரா இருக்கும்போது, பாக்யராஜ் சார் தான் மோஸ்ட்லி இந்த டயலாக்லாம் ஆர்டிஸ்ட்டுக்கு சொல்லிக் குடுப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
பாக்யராஜ் சார் ட டைரக்டரா இருக்கும்போது ஆர்டிஸ்ட்டுக்கு யாரு? நீங்க சொல்லிக் குடுப்பீங்களா?
நான் இருக்கும் நான் கோ டைரக்டராக வந்ததுக்கப்புறம் நான் தான் சொல்லிக் கொடுத்தேன்.
சொல்லிக் குடுப்பீங்க. ம்.
அதுக்கு முன்னாடி இருந்தவங்க யார், பாண்டியராஜன் இருப்பார், இல்லை பார்த்திபன் சார் இருந்திருப்பார். அவங்க தான் அவர் கூட வந்து யார் பேடு பிடிக்கிறாங்களோ அவங்க தான் டைலாக்கு சொல்லி கொடுப்பாங்க.
சொல் நீங்க பேட் பிடிச்சு
வேறு யார்? ஆமாம், நான் பேடு பிடிக்கிறதுனால கூடவே இருந்து இருக்கிறதுனால நம்ம தான் சொல்லிக் கொடுப்போம் டைலாக்.
இப்போ அப்படி சொல்லிக் குடுக்கும்போது, அந்த ஒரு ஒரு சில டயலாக்ஸ நம்ம சொல்லிக் குடுக்கும்போது, நம்ம சொல்லிக் குடுத்து எதிர்பார்த்தத விடவும் அப்பா பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்ப இப்ப இப்படி அவுட்டு குடுப்பாங்கன்னு நினைக்கல அப்படின்னு நீங்க பிரமிச்ச அ ரோல்ஸ் யார் சார்?
ம் அப்படி சொல்லணும்னா எல்லாரும் அவர் வந்து வேலை வாங்கிடுவார் சார். அவர் சாதாரணமான ஆளாக இருந்தால் கூட ஜெயராம் தான் என்கிட்ட சொ சொல்லுவார்.
ம்.
ஜெயராம், நடிகர் ஜெயராம் சார் சொல்லுவார், எப்படி ஜெகன் உங்கள் டைரக்டரு ரொம்ப பொறுமைசாலியாக பதினஞ்சு தடவை குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்து வேலை வாங்கிடுறாரு.
நடிகர் ஜெயராம். ஆ.
அது ரொம்ப அவருக்கு, அவர் வந்து மலையாள இண்டஸ்ட்ரி ஆக்சுவலாக. அவருக்கு அவர் அவர் என்கிட்ட சொன்னது என்னென்னா, எங்களுக்கெல்லாம் மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஸ்கிரிப்ட் வந்துடும், நாங்கள் எல்லாம் படித்து மென்டலாக ப்ரிப்பேர் ஆகிடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். இங்கே வந்து எப்படி இப்படி கிறுக்கி கிறுக்கி உங்களுக்கு தான் புரியுது, எனக்கு புரியவே இல்லை.
<laughs>
இந்த டைலாக் பேப்பரை வந்து மருந்து சீட்டில் கொடுத்தா இவ்வளோ நாட்டு மருந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
<laughs>
அவர் தான் வர வரைக்கும் விடவே மாட்டார் சார். அது வந்து பதினஞ்சு டேக்காக இருந்தாலும் சரி. அப்புறம் ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட வந்து பர்டிகுலராக இந்த டைலாக் வரும்போது கண்ணில் டியர்ஸ் வரணும்னு வரும். அது வரலன்னா அப்படியே உட்காந்துருப்பார். அது அதில் வந்து ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருப்பார். அப்புறம் டைலாக்கு வந்து எழுதும்போது எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்டக் ஆகிடுச்சுன்னா அவ்வளோதான், அன்றைக்கி சரி ஓகே இன்றைக்கி இதோட முடிச்சுக்குவோம், நாளைக்கு நம்ம கரெக்ட் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம் அப்படின்றவார். அவ்வளோதான். அந்த மாதிரி ரொம்ப கான்ஃபிடென்ட், மென்டல் கான்ஃபிடென்ட் ரொம்ப ஜாஸ்தி. எதையோ ஒன்று பேசிட்டு போயிடலாம், இதை ஃபில்லப் பண்ணி தாண்டிட்டு போகலான்ற மாதிரி நினைக்கவே மாட்டார். அதே மாதிரி டிஸ்கஷன்லையும் அதே மாதிரி தான். இதுக்கு அடுத்தது என்ன சீன், இல்லை சார் அது அப்படியே இருக்கட்டும், நம்ம அடுத்து ஃபர்தராக பேசுவோம், அதுக்கப்புறம் நம்ம இது என்னன்றது டிசைட் பண்ணுவோம் அப்படி சொல்லவே மாட்டார். யோ இங்கே என்ன நடக்குதுன்றதை வச்சு தான் எண்டு தானே அடுத்தது நம்ம தாண்ட முடியும். இதை நம்ம நடுவில் வந்து பிளாங்க் விட்டுட்டு நம்ம போனோம்னா அது சரியாக வராதுப்பா அப்படின்றவார். ஒரு வாரம் ஆனாலும் அந்த பிளாங்கை முடிச்சுட்டு தான் அதை ஃபில்லப் பண்ணி அதை இது பண்ணிட்டு தான் அடுத்த இதுக்கு போவார். அதுக்கு தான் அவருக்கு ஆறு மாதம் ஒன் இயர் ஆனாலும் ஸ்கிரிப்ட் ரெடி ஆகிறதுக்கு ஒன் இயர் ஆகும், இல்லைன்னா ஆறு மாதம் ஆகும்.
அந்த மாதிரி டைம் எடுத்து தான் பண்ணுவார். அதுக்காக ஜம்ப் பண்ணுறது, காம்ப்ரமைஸ் பண்ணுறது அது வச்சுக்கவே மாட்டார்.
அ இப்போலாம் டைரக்டர், அ ஹீரோக்கு இடையிலலாம் அடிக்கடி மோதல்லாம் ஏற்படும். அ டைரக்டர் கூட சண்டை போட்டு அடுத்த படத்துல டைரக்டர் இந்த டைரக்டர்ட்ட நான் நடிக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி எப்போலாம் இருந்திருக்கா சார்?
அவரே ஹீரோன்றதுனால அவரே ஹீரோ, அவரே டைரக்டரு, அவரே ஸ்கிரிப்டு எல்லாம் இருக்கிறதுனால அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளோ ப்ராப்ளமோ எதுவும் எனக்கு தெரிஞ்சு வந்த மாதிரி
இல்ல மத்தவங்கள வச்சு செய்யும்போது?
இல்லை. அந்த மாதிரி யாருக்கும் எப்போதுமே டைரக்டர் வந்து அவங்க டைரக்டர் வந்து எல்லாரையும் ரொம்ப கோவமாக பேசுவார், பண்ணுவார். சில நேரத்தில் ரொம்ப டேக் வாங்கினாங்கன்னா நானே டென்ஷன் ஆகி கொஞ்சம் கத்துவேன், யோ இன்னையா எத்தனை தடவையா சொல்லிக் கொடுக்குறது அப்படின்ட்டு. ஆனால் எங்கள் டைரக்டர், யோ கேமரா முன்னாடி இருக்கிறவங்கள எப்போதுமே வந்து மிரட்டக்கூடாது, திட்டக்கூடாது, அவங்க அப்புறம் சொல்ல நினைக்கிறதும் மறந்துடுவாங்க. அதனால் அது எப்போனா நான் ஆர்டிஸ்டாக இருக்கும்போது நான் கொஞ்சம் சத்தம் போட்டுட்டு இருக்கேன் எல்லாரையும். அதுக்கப்புறம் நான் ஆர்டிஸ்ட் ஆனதுக்கப்புறம் நான் அப்படியே சைலண்ட் ஆகிட்டேன்.
<laughs>
அந்த பிரச்சனை அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிஞ்சுது. அதனால் வந்து நம்ம சத்தம் போட்டால் கூட மூஞ்சி யார்கிட்டையும் காமிக்கக்கூடாது ஜெகன் அப்படின்னு எனக்கு அட்வைஸ் பண்ணுவார். அதனால் யாரையும் திட்ட மாட்டார். நிறைய பேர் இப்போ வந்து அடிக்கிறாங்க, என்னென்னோ சொல்கிறாங்க வெளியில், மற்ற டேரக்டர்ஸ் கோவம் வந்தாக்க பேசிடுவாங்க, அது பண்ணுவாங்க. அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டார். நீங்கள் நீங்கள் ஒன்றும் டைம் எடுத்து பண்ணுங்கள், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவார்.
பாக்யராஜுடைய படம் மற்ற மொழிகள்லாம் கூட டப்பிங் ஆகி
அவருடைய படங்கள் எல்லாமே தமிழ்லேயும் ஓடி இருக்கு. கன்னடத்தில் ரவிச்சந்திரன் நடித்து எல்லா படமும் ஹிட்டு, தெலுங்கில் வந்து வெங்கடேஷ் நடித்து எல்லா படமும் ஹிட்டு, ஹிந்தியில் அனில் கபூர் நடித்து எல்லா படமும் ஹிட்டு. அதனால் வந்து பன்மொழி இவர், அதனால தான் பெரிய லெவலில் ஸ்க்ரீன் பிளே ரைட்டர். ஏன்னா இவருடைய ஸ்கிரிப்டு
சார் அதுக்கு டைரக்ஷனுக்கும் அவரே பண்ணுவாரா சார்?
இல்லை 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 அது வேறு வேறு ஆட்கள் தான் பண்ணாங்க. தெலுங்கில் வந்து நிறைய ராகவேந்தர் ராவ் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி கன்னடத்தில் ரவிச்சந்திரன் அவரே நடித்து அவரே டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஹிந்தியில் வந்து நிறைய டேவிட் தவான் நிறைய அனில் கபூரை வச்சு டைரக்டர் க படங்கள் எல்லாம் அவர் பண்ணியிருக்காரு. அவர் அடுத்த லாங்குவேஜுக்கு டைரக்ஷன்லாம் போக மாட்டார். தமிழ் மட்டும்தான், ரைட்ஸ் மட்டும் அவங்கவுங்க வாங்கி பண்ணிப்பாங்க.
இப்போ
அங்கேயும் எல்லா படமும் ஹிட்டு ஓடி இருக்கு எல்லாம்.
ஸோ எல்லா ஆடியன்ஸுக்கும் இந்த ஸ்டோரியை கொண்டு கொடுத்துருவார்.
ஆமாம்.
பாக்யராஜ் அந்த ரைட்டப்ஸ்க்குன்னு ஒரு தனி இதே இருக்குது. அந்த அவரை மாதிரி எழுத முடியாது. அந்த திரைக்கதை வசனம், அந்த ஸ்க்ரீன் பிளேயா பாக்யராஜ் சூப்பராக பண்ணுவார். அது என்ன மற்றவங்கள்ட்ட இருந்து என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டாக வச்சுருப்பார் சார்?
அப்படி கிடையாது, ஸ்பான்டேனியஸாக எழுதுறது தான்.
ஆ
எங்ககிட்ட வந்து கதை முடிவு பண்ணிடுவோம். கதை வந்து இதுதான் கதைன்றது முடிவு பண்ணிவிட்டு ஒன்லைன் மட்டும்தான் எங்ககிட்ட இருக்கும். ஆன் the spot தான் போய் டைலாக் எழுதுவார். ஆன் the அது வரும் வரும் அது சரளமாக வந்து இது பேசுனாங்க அது பேசுனாங்க அப்படின்ட்டு.
அது எப்படி அது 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 பாசிபிளா சார்?
ஏன்னா இந்த சீனுக்கு அப்புறம் அதான் இந்த இந்த ஷாட்டுக்கு அப்புறம் இது பேசுகிறாங்கன்னு அது மென்டலாக வந்து அந்த கதையை எல்லாம் உள் வாங்கிக்கிறது தான், வேறு ஒன்றும் கிடையாது. அந்த கதை ஃபுல்லாக அவருக்கு மைண்டில் இருக்குது. அது வந்து ஷூட் அப்போ வந்து எல்லா டைலாக் வந்து ஆட்டோமேட்டிக்காக.
அவருடைய முந்தானை முடிச்சு நேரத்துல நீங்க அவரோட
இல்லை இல்லை நான் இல்லை நான் கிடையாது.
அந்த படம் ஒரு பெரிய, நீங்க இண்டஸ்ட்ரிக்கு வரதுக்கு முன்னாடியே வந்துடுச்சா சார்?
ஆமாம் ஆமாம், நான் வர்றதுக்கு முன்னாடி.
நீங்க பார்த்துருக்கீங்க அந்த படத்தை?
ஆ நான் பார்த்துருக்கேன், நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன்.
அதை பத்தி எம்ஜிஆர்லாம் கூட பயங்கரமா சொல்லியிருப்பார், அவரும் நல்லா பார்ப்பாரு முந்தானை முடிச்சு படத்தை. அது மாதிரி
இல்லை, அதான் அந்த படத்தோட வெற்றி விழாவில் தலைவர் வந்து பேசியிருக்காரு. நான் அந்த முந்தானை முடிச்சு படம் பார்த்தேன், இந்த கேசட்டை நான் வாங்கி வச்சுருக்கேன், எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த படத்தை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஏன்னு கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லியிருக்காரு. பட் முந்தானை முடிச்சு வந்து மணி சாரே ஒரு இன்டர்வியூவில் நான் படிச்சிருக்கேன். எப்போல்லாம் வந்து அவருக்கு ஒரு எனர்ஜெட்டிக் பவர் வேணும்னும் போதெல்லாம் நான் முந்தானை முடிச்சு அடிக்கடி பார்க்குற படம், எனக்கு சாரோட படத்துலேயே முந்தானை முடிச்சு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி அந்த நாட்கள் ரெண்டு மூணு படங்கள் இருக்குது அவருடைய படங்கள் பார்க்குறதுக்கு. அது ஒரு எனர்ஜி எனர்ஜி தான், வேறு ஒன்றும் கிடையாது. அது அது அவரே சொல்லியிருக்காரு. அதனால் வந்து முந்தானை முடிச்சு இன்றைக்கி பார்த்தாலுமே வந்து நம்ம ஒரு ரியல் ஒரு ஒரு லைஃப்பில் நடந்த ஒரு கதை மாதிரி தான் இருக்கும். அவருடைய படங்கள் எல்லாமே வந்து ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி அந்த பேஸ் பண்ணி தான் இருக்கும் எல்லாமே.
அவருடைய படத்துக்கு அந்த கேரக்டர், அந்த பெக்குலர் கேரக்டர்ஸ் மோஸ்ட்லி சில நேரங்களில் அவர் படத்தில் நடிச்சவங்க மற்றவங்க படத்தில் பார்க்கவே கூட முடியாது, அவர் படத்துலேயே தான் நடிச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
அப்படி அவர் சூஸ் பண்ண ஆர்டிஸ்ட் எப்படி அந்த இண்டஸ்ட்ரியில் ரொம்ப நாள் தாக்கு பிடிக்க முடிஞ்சுது? இன்னொரு விஷயம் சார், அவருடைய ஆர்டிஸ்ட்டு இவங்க தான் வேணும்னு அவர் ஏன் அப்படி சூஸ் பண்ணுறாரு? இப்போ நீங்கள் மனோரமான்னு சொன்னீங்க, மற்ற ஆர்டிஸ்ட் நிறைய பேர் அவங்க அப்பா கேரக்டர் பண்ணுறவங்க, பாக்யராஜுக்கு இவர் தான் அவருடைய அப்பாவாக வருவார், இவர் தான் அவருடைய மாமனாராக வருவார் அப்படின்லாம் இருக்கும்ல.
ஜெய்கணேஷ் வந்து ஹீரோவாகி ஆர்டிஸ்டாகி நிறைய படங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் வந்து அப்படியே ஹால்ட் ஆகிட்டார். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஹால்ட் ஆகும்போது திடீர்னு இந்த ஜெய் கணேஷ்னு ஒருத்தர் இருந்தார், அவர் இப்போ எப்படி இருக்கார் என்ன ஏதுன்னு பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னுவார். அதில் தான் வந்து சின்ன வீடு படத்தில் அவர் வந் நடித்தாருன்னு நினைக்கிறேன். திரும்ப ரீஎன்ட்ரி தான் அவர். அதில் அவர் ஹீரோவாகி நடித்து அவருடைய மார்க்கெட் எல்லாம் போய் கொஞ்சம் இதில் தான் இருந்தார், ஐடியலாக இருந்தார். அதுக்கப்புறம் சினிமா எதுலேயுமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து சின்ன வீட்டில் தான் அவர் திரும்ப என்ட்ரி கொடுக்குறாரு ரொம்ப நாள் கழித்து.
ம், ம்.
அடா இவர் வந்து அதில் ஆமாப்பா இவர் அப்படின்ற மாதிரி தான் அவர் என்ட்ரி ஆனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்ஆர்ஓ அது இதுன்ட்டு வந்து ஒரு ஒரு பெரிய ரவுண்டு வந்தார். சீரியல், அதுக்கப்புறம் படங்கள், அப்படி இப்படின்னு திரும்பவும் ஒரு பெரிய ரவுண்டு வந்தார்.
நிறைய நிறைய படங்கள் நடிச்சாரு.
அதே மாதிரி தான் அவருக்கு அது எப்படி நமக்கெல்லாம் கூட அந்த மாதிரி தோணாது.
நீங்க சின்ன வீடு படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டர்.
இல்லை இல்லை நான் இல்லை இல்லை ஒரு சொல்கிறேன், ஒரு ஆர்டிஸ்ட்டு எப்படி அவர் செலக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ராசுகுட்டி அப்போ ஃபாதராக யார் இது பண்ண, இப்போ யார் யார் ஃபாதர்னால் இவங்க இருக்காங்க, அவங்க இல்லை இல்லை வேணாம் வேணாம், கொஞ்சம் ஜனங்களுக்கு பரிச்சயம் இல்லாத பழைய முகங்களாக இருந்தால் தேவலை அப்படின்ற மாதிரி. அப்போ தான் திடீர்னு சொல்கிறாரு, கல்யாணகுமார்னு ஒரு ஆர்டிஸ்ட் இருந்தார், அவர் இப்போ எங்கே இருக்கார், எப்படி இருக்கார் அப்படின்ட்டு ஒரு ரிப்போர்ட்டு கொடுக்க சொல்கிறாரு. நம்ம பிஆர்ஓ கிட்ட சொல்கிறாரு. உடனே அவர் வந்து அவர் இருக்கிற இடம்லாம் தெரிஞ்சு கொஞ்சம் அவரை வர முடியுமா, அவர் என்ன ஸ்டேஜில் இருக்கார் நான் பார்க்கணுன்ற. உடனே அவர் வந்துட்டார் சார். அடுத்த நாள் தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த பழைய படம் ஸ்ரீதர் படங்களில் நடித்த கல்யாணகுமார் சார் வந்து இன்றைக்கி ஆஃபீஸில் வந்து உட்காந்துருக்காரு. எனக்கு அவருடைய மேனர், அவருடைய டெடிக்கேஷன் பாருங்கள். ஒரு டைரக்டர் கூப்பிட்டாருன்னு நம்ம இன்றைக்கி அந்த இன்றைக்கி இருக்கிற அந்த இளைஞர்களுக்கு வருமா அந்த மைண்டு மென்டாலிட்டி தெரியல எனக்கு. ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் அவருக்கு டெஸ்ட் எடுத்தாங்க, பிக்கெல்லாம் வச்சு அதெல்லாம் பண்ணி எல்லாம் டெஸ்டெல்லாம் எடுத்தோம். இப்போ வந்து கல்யாணகுமார் சார் இது நாள் வரைக்கும் ஸ்க்ரீனில் ஆஃப் ஸ்க்ரீனில் இல்லை, அவர் ரொம்ப நாள் ஆச்சு அவர் இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த படம் நடிக்கிறார். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கால் ஷீட் பிரச்சனை எதுவுமே கிடையாது. அவர் பாட்டுக்கு வருவார், அவர் சொல்கிற என்ன டைலாக்கு அழகாக சொல்லுவார், நடித்து முடித்தார். இதுக்கப்புறம் அவர் பெரிய ரவுண்டு, அவரும் சீரியல் நடித்தார். கோகுலம்னு விக்ரமன் சார் படம் நடித்தார், நிறைய படங்கள் நடித்தார். இதுக்கப்புறம் நிறைய படங்கள் நடித்து அதுக்கப்புறம் சீரியல்ஸ் எல்லாம் கொஞ்சம் நடித்து அந்த மாதிரி தான் ஆர்டிஸ்ட்டு வந்து கொஞ்சம் வந்து பழைய ஆர்டிஸ்டாகவும் இருக்கணும், மக்களுக்கு இப்போ இருக்கிற மக்களுக்கு கொஞ்சம் புதுசாகவும் இருக்கணும், நமக்கு கால் ஷீட்டு பிரச்சனையும் வரக்கூடாது. இவ்வளோ விஷயங்கள் அதை மைண்டில் வச்சு தான் ஒரு ஆர்டிஸ்ட்.
அதே மாதிரி கோவை சரளாவை கூட அவர் தான் அறிமுகம் பண்ணாங்க சின்ன வீடு.
ஆ ஆமாம்மா, கோவை சார்லாம் சார் தான் அறிமுகப்படுத்தினார்.
ஆமா, அவங்க கூட சொல்லுவாங்க, ரொம்ப ஏஜ்டு கேரக்டர்ல பாக்யராஜ் அம்மா கேரக்டர்ல என்ன போட்டு.
அது அவங்களே இப்போ ஒரு இன்டர்வியூவில் நான் பார்த்தேன். டைரக்டர் வந்து என்னை ஹீரோயினி ஆக்குறேன்னு சொல்லிட்டு தான் என்னை சினிமா கூப்பிட்டு வந்தார். கூட்டிகிட்டு வந்துட்டு சின்ன வீடு படத்தில் அவருக்கு அம்மாவாக நடிக்க வச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி கிண்டலாக சொல்லியிருப்பாங்க.
ஆமா.
ஆமாம், அவர் அவர் அறிமுகப்படுத்தினது தான்.
கோவை சார்.
பாக்யராஜுடைய வேற அறிமுகம் யாரெல்லாம் சார்? அவர் அறிமுகப்படுத்தின நடிகர்கள் நடிகைகள் இருக்காங்களா?
அறிமுகம்னு சொன்னால் பார்த்திபன் சார் சொல்லலாம்.
ஆ.
நிறைய நிறைய ஆர்டிஸ்ட்டு.
அதாவது இயக்குனர்களோட சேர்ந்து நடிகர்கள் அப்படின்னு உருவாயிருவாங்க.
இல்லை, அவர் சார் வந்து அறிமுகப்படுத்தினது வந்து நிறைய டெக்னீஷியன்ஸ் அவங்கவுங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்.
பட் ஆர்டிஸ்ட்டுன்றது வந்து யாரை அறிமுகப்படுத்துனாங்கன்னு பெருசாக அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா ரோஹிணி, ஆர்ஆர்ஆர்ஓ இது இந்த மாதிரி படங்கள்லாம் சோபனா சோபனாலாம் வந்து அவர் அறிமுகப்படுத்தலை. பட்டு ஒரு சில படங்கள் நடிச்சுட்டு கொஞ்சம் நாள் அவங்க வந்து இல்லாமல் போயிடுவாங்க. அவங்கள கூட்டிகிட்டு வந்து திரும்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து புதுசு மாதிரியே ஃப்ரெஷ்ஷப்பாக அவங்களோட கெட்டப் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிவிடுவார். சேஞ்ச் பண்ணிவிட்டு மாமி ட்ரெஸ்ஸு போட்டு ஒரு கண்ணாடி போட்டோம்னா டிப்பிக்கல் மாமி ஆகிட்டான் ஆகிடுவான், ஒரிஜினல் மாமி மாதிரி ஆகிடுவான்.
சோபனா.
அது மாதிரி எல்லா காஸ்டியூம்ஸும் நம்ம டிசைன் பண்ணுறது தான் ஆர்டிஸ்ட்.
அந்த படத்துல பிச்சு உதறியிருப்பாங்கல்ல சோபனா.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் பெரிய. அதுக்கப்புறம் தான் அவங்க பெரிய ரவுண்டு வந்தாங்க. படங்கள் நிறைய படங்கள் நடித்தாங்க அந்த படத்துக்கு அந்த படத்துக்கு அப்புறம்.
ஆமாங்க. ஸோ உண்மையாகவே நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சார்.
சரி சரி சரி, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.